Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியாக ஒரு புடலங்காய் வறுவல் இந்த மாதிரி அட்டகாசமாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனை சூடுபடுத்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் உள்ள சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டத்தையும் நல்லா பொரிய விட்டு நல்லா ஜீரகம் செவந்து வரட்டுங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை உள்ள சேர்த்துட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு நல்ல நீளமான புடலங்காயை வந்து நல்லா சுத்தமாக அலசிட்டு அதுக்குள்ளே உள்ள சீடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. புடலங்காய் இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கூட்டுக்கு நறுக்கின மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்காமல் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு உள்ளே சேர்க்கும் போது நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமா இந்த புடலங்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதை வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது நல்லா வெந்து வரட்டுங்க. இந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இது வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாங்க. ஆனால் நம்மளுக்கு இதுலேயே கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். இந்த எண்ணெயிலே இந்த கொஞ்சம் போல் தண்ணியிலே நல்லா வெ வெந்து வரும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுக்கு இப்போ இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், புடலங்கால நல்லா சூப்பராக வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா சேர்த்துக்கலாங்க. நம்மளோட காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு மல்லித்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இதோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி நல்லா இந்த கொஞ்சம் போல் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி பொறுமையாக கலந்துக்கலாம். இந்த மசாலாவே போதுங்க. நம்மளுக்கு வந்து தேங்காய் கூட இதில் சேர்க்கணும்னு தேவையில்லைங்க. இந்த மாதிரி செஞ்சாலே டேஸ்ட் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளாக இந்த கூட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இந்த புடலங்காய் வறுவல் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் தேங்காய் கூட இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி எளிமையாக செஞ்சால் சூப்பராக சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மொத்தத்தையும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு வந்து லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு இதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சுருள சுருள அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு அந்த மசாலா நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு அந்த மசாலாவோட நல்ல அது ஒரு வித்தியாசமான ஒரு மணமாக ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். ரசம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி வச்சு சூப்பராக சாப்பிட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நன்றிங்க.